நம்ம இப்போ திரைத்துறையில் ஒரு சிறந்த உச்ச நடிகராக, சிறந்த நடிகர் என்று அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தமிழ் துறையிலே சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பிறகு ஒரு சிறந்த நடிகராக இன்று அனைவராலும் பாராட்டப்பட்ட, தமிழ்துறை உலகம் மட்டுமல்லாமல் இந்திய துறை உலகம் மற்றும் உலக அளவில் சாதித்து இருக்கக்கூடிய இருநூத்தி இருபது திரைப்படங்களுக்கு மேலாக நடித்து தமிழ் துறையுலகில் பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கின்றார். தமிழக அரசால் கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். அதேபோல இந்திய அரசாலும் ஐந்து தேசிய விருதுகளை பெற்றிருக்கின்றார். அதேபோல பத்மஸ்ரீ, பத்மபூஷன் போன்ற விருதுகளை, கௌரவமான விருதுகளை பெற்றிருக்கின்றார். இவர் திரைத்துறை மட்டும் என்று இல்லாமல் அரசியலிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். திரைத்துறையில் ஒரு நடிகர் மட்டும் என்று இல்லாமல் பல்வேறு பன்முக தன்மை கொண்ட சிறந்து விளங்கக்கூடியவராக இருக்கின்றார். உதாரணமாக இவர் ஒரு சிறந்த தயாரிப்பாளராக இருந்திருக்கின்றார். சிறந்த ஒரு டைரக்டர், ஸ்கிரீன் பிளே ரைட்டராக இருந்திருக்கின்றார். ஒரு ரைட்டராக இருக்கின்றார். பாடல் ஆசிரியராக இருக்கின்றார். நல்ல ஒரு பாடல் பாடக்கூடிய திறமை பெற்றவராக இருக்கின்றார். ஒரு நல்ல ஒரு சிங்கராகவும் இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இவர் தமிழ் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும், பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகளிலும் தன்னை ஒரு ஆங்கராக இருந்து அது போன்ற நிகழ்ச்சிகளை சிறப்பாக தொகுத்து வழங்கி மக்களின் அன்பை பேராதரவை பெற்றவராக இருக்கின்றார். இவ்வாறு பல்வேறு திறன்களையும் பல்வேறு விருதுகளையும் பெற்று ஒரு யோகமான அமைப்பை பெற்றிருக்கக்கூடிய இவருடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை நாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவர் குழந்தை பருவத்திலிருந்தே திரையுலகில் களத்தூர் கண்ணம்மா என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருடம் முதல் இவர் திரைத்துறையில் அறிமுகமாகி இன்று வரை ஒரு கலைத்துறையில் முடிசூடா மன்னனாகவும் மக்கள் நெஞ்சிலும் சரி இன்றும் அந்த வேட்டை, அது கலைத்துறை சார்ந்த பசி இன்னும் அவருக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த அளவுக்கு என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை பார்க்கலாம். அவருடைய ஜாதக அமைப்பு உண்மையில் மிக சிறந்த யோகமான அமைப்பாகவே உள்ளது. அவருடைய ராசி கட்டம் லக்னம் சிம்ம லக்னமாகவும் அவர் மீன ராசியிலும் பிறந்திருக்கின்றார். அவர் ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருடம் பரமக்குடியில் பிறந்திருக்கின்றார். உத்திரட்டாதி என்னும் சனி நட்சத்திரத்தில் முதல் பிறப்பு திசை சனி திசையாக உள்ளது. இவருடைய கிரக அமைப்புகளை பொறுத்தவரை மூன்றாம் இடம் நீச்ச சூரியனுடன் புதன் சேர்ந்த அமைப்பும் சனி வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பும் நீச்சபங்க ராஜயோக அமைப்பை சிறப்பாகவே தந்திருக்கின்றது. நான்காம் இடத்தில் சுக்கிரன் வக்கரமாகவும், ஐந்தாம் இடத்தில் ராகுவும், ஆறாம் இடத்தில் உச்ச செவ்வாயும் மற்றும் எட்டாம் இடம் சந்திரனும், பதினொன்றாம் இடம் கேதுவும், பன்னிரெண்டாம் இடம் உச்ச குருவும் இருக்கக்கூடிய சிறந்த யோகமான அமைப்பை இவருடைய ராசி கட்டம் கொடுத்திருக்கின்றது. இவர் கிரக அமைப்பை பொறுத்தவரை இவர் உயர் இலக்கு லட்சியங்கள் போதும் என்ற மனம் இல்லாமல் அடுத்தடுத்து இலக்குகளை வைத்து அதை நோக்கி தன்னை மேம்படுத்திக் கொண்டே இருப்பவர்களாக இருக்கின்றார். அர்ப்பணிப்பும் குணம், தான் செய்த செயல் ஈடுபாட்டில் முழுமையாக ஈடுபடக்கூடியவராகவும் அதை சார்ந்து அர்ப்பணிக்கும் குணம் கொண்டவராகவும் இருக்கின்றார். மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு பன்னெண்டில் வரக்கூடிய அமைப்பு, இவர் எப்பொழுதுமே புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடியவராக இருப்பார். எதையுமே நல்ல ஞானம் படைத்தவராகவும் புது புது தொழில்நுட்பங்கள், புது புது வகையான எதையுமே புதுமையாக புதுமையான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடியவராக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல யோக அமைப்பை கொடுக்கக்கூடிய இவருடைய ஜாதக அமைப்பு உள்ளது. இவருடைய லக்னாதிபதி மூன்றில் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பின் காரணமாக இவர் சுய புகழ் மேம்பாடு சார்ந்த சில பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் பல்வேறு பன்முகத்திறமை கொண்ட அமைப்பை மூன்றாம் இடத்தில் நீச்சமாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்சபங்க ராஜயோகத்தின் அடிப்படையில் கலைத்துறையில் நல்ல ஒரு பேச்சு திறமை கொண்டவராகவும், நல்ல ஒரு பாடகராகவும், பல்வேறு மொழிகளை கற்றுணர்ந்தவராகவும், கலைத்துறையில் சிறந்த நடனம் மற்றும் பல்வேறு சுயத்திறன் சார்ந்த அமைப்புகளை இவருக்கு அந்த மூன்றாம் இடம் சார்ந்த வலுவான அமைப்பு கொடுக்கின்றது. அவ்வாறே இவர் நல்ல தெளிவான அறிவு சிந்தன் அறிவுத்திறன் பொருந்தியவராகவும், தெளிவான சிந்திக்கும் ஆற்றல் பொருந்தியவராகவும், நல்ல நினைவு நினை நினைவுத்திறன் நல்ல ஒரு மெமரி பவர் கொண்டவராகவும் இருக்கின்றார். மற்றும் சில கிரக சேர்க்கை அமைப்பு இவர் மனநிலை சார்ந்த ஒரு முடிவு எடுப்பதை ஒரு திடமான முடிவு எடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்காது. அது ஒரு ஒரு குழப்பமான ஒரு மனநிலைக்கு இட்டுச் செல்லக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பு இருக்கின்றது. இவருடைய இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து வருவது இவர் குடும்பம் நீதித்துறை, சட்டம் மற்றும் கலைத்துறை தொடர்புடைய குடும்பமாக உள்ளது. இவர் ஏழாம் அதிபதி சனி மூன்றில் உச்சமாக இருப்பதனால் இவர் திருமணம் சார்ந்து சில பிரச்சனைகளையும் அதை சார்ந்து இருமண யோகத்தையும் அது கொடுத்திருக்கின்றது. அதேபோல் ஐந்துக்குரிய குரு பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பும் இவருக்கு திருமணம் சார்ந்த அமைப்பில், காதல் சார்ந்த அமைப்பில் ஈடுபாடுகளை தருகின்றது. இவர் கலைத்துறையில் சாதித்து இருக்கக்கூடியதற்கான முக்கியமான காரணம் இவருடைய ஒன்பதாம் இடம் சார்ந்த நான்கு ஒன்பதுக்குரிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் உச்சமாக இருப்பது இவருக்கு நல்ல யோக பலன்களை தருகின்றது. இவர் நல்ல உணர்வுகளை கையாளக்கூடியவராகவும், அதிக பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடியவராகவும், தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடியவராகவும், சுறுசுறுப்பு நிறைந்தவராகவும் இருக்கின்றார். இவருடைய அரசை சார்ந்த அமைப்பு பத்தாம் இடம் சார்ந்த அதற்கு உரிய சுக்கிரன் நான்காம் இடத்தில் வக்கரமாக இருப்பதும் இவர் மக்கள் அன்பை பேராதயம் பெற்று அரசியலை நல்ல யோகமான பலன்களை தரக்கூடிய அமைப்பு இருந்தாலும் பதினொன்றாம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய அமைப்பு சில தடைகளை கொடுத்து அதற்கான பதினொன்றாம் அதிபதியான புதன் மூன்றிலிருந்து வருவதனால் அரசியலில் சில எதிர்ப்புகளையும் கஷ்டங்களையும் சந்தித்து பிற்காலத்தில் வெற்றி பெறுவதற்கான சற்று தாமதமான வெற்றிகளையோ அல்லது பதவிகளையோ பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே நேரம் பன்னெண்டில் குரு இருக்கக்கூடிய அமைப்பு அர்ப்பணிக்கும் குணம். இவர் முன் சிறந்த பதவிகளின் உயர்ந்த பதவி பதவிகளையும் அலங்கரிப்பதற்கு பதிலாக பிறருக்கு வழிகாட்டுபவர்களாகவும் நல்ல ஒரு ஆலோசகராகவும் பிறருக்கு இவர் சார்ந்து இவர் சொல்பவரை ஒரு நல்ல பதவியில் அமர்த்தக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வழிகாட்டியான இருக்கக்கூடிய அமைப்பை இவருடைய ஜாதக பலன் கொடுக்கின்றது. மற்றபடி அனைத்து அமைப்புகளும் ஒருங்கே அமைப்பு பெற்று சிறப்பான ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இவருக்கு இருக்கின்றது. இவருடைய ஜாதகத்தின் அம்சங்களை பற்றி பார்த்து தெரிந்து கொண்டோம். மீண்டும் மற்றும் ஒரு ஜாதகத்தை தெளிவான விளக்கத்துடன் மற்றும் ஒரு ஜாதகத்தை நாம் மீண்டும் பார்க்கலாம். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.